ஒரு காலத்தில் இந்திய தொழில்துறையின் முடிசூடா மன்னராக திகழ்ந்தவர் விஜய் மல்லையா. மதுபான உலகின் சக்கரவர்த்தி, கிங் ஆஃப் குட் டைம்ஸ், பட்டப்பெயர்கள் பல. ஆனால் இன்று நாட்டை விட்டு ஓடிய பொருளாதார குற்றவாளி என்ற பெயரில்தான் அவர் அறியப்படுகிறார். தொன்னூறாயிரம் கோடி ரூபாய் கடன் சுமையுடன் நாட்டை விட்டு வெளியேறிய மல்லையாவின் கதை இந்தியா கண்ட மிகப்பெரிய வங்கி மோசடிகளில் ஒன்றாகும். இந்த கடன் வலையில் சிக்கி சிதைந்து போனது மல்லையாவின் சொந்த யுனைடெட் ப்ரூவரீஸ் குழுமம், யுபி குழுமம் கூட தான். மதுபான தொழிலிலிருந்து தொடங்கிய யுபி குழுமம் கிங்ஃபிஷர் ஏர்லைன்ஸில் தடுமாறி வீழ்ந்தது எப்படி என்று விரிவாக பார்ப்போம். விஜய் மல்லையாவின் தந்தை விட்டல் மல்லையா நிறுவிய யுபி குழுமம் இந்தியாவின் மிகவும் பிரபலமான நிறுவனங்களில் ஒன்றாகும். தந்தையின் மறைவுக்குப் பிறகு விஜய் மல்லையா யுபி குழுமத்தின் தலைவரானார். கிங்ஃபிஷர் பீர் மூலம் யுபி குழுமம் இந்தியாவின் முன்னணி மதுபான பிராண்டாக வளர்ந்தது. கிங்ஃபிஷர் என்ற பெயரை மேலும் உயரத்திற்கு கொண்டு செல்ல இரண்டாயிரத்து ஐந்தில் விஜய் மல்லையா கிங்ஃபிஷர் ஏர்லைன்ஸை தொடங்கினார். ஆடம்பரத்திற்கும் உயர்தர சேவைக்கும் பெயர் பெற்ற கிங்ஃபிஷர் ஏர்லைன்ஸ் விரைவிலேயே பிரபலமடைந்தது. ஆனால் இந்த புகழுக்கு மத்தியிலும் ஏர்லைன்ஸ் ஒருபோதும் குறிப்பிடத்தக்க லாபத்தை ஈட்டவில்லை. நஷ்டத்தை ஈடுகட்ட மல்லையா மேலும் மேலும் பணத்தை ஏர்லைன்ஸில் கொட்டினார். சர்வதேச சேவைகளை தொடங்கும் நோக்கில் இரண்டாயிரத்து ஏழில் மல்லையா கிங்ஃபிஷர் ஏர்லைன்ஸை டெக்கான் ஏவியேஷனுடன் இணைத்தார். ஆனால் இந்த முடிவும் பெரும் நஷ்டத்தில் முடிந்தது. வங்கிகளிடமிருந்து கோடிக்கணக்கான ரூபாய் கடன் வாங்கி மல்லையா ஏர்லைன்ஸில் முதலீட்டை தொடர்ந்தார். ஆனால் ஏர்லைன்ஸ் லாபத்திற்கு வரவில்லை. இரண்டாயிரத்தி பன்னிரண்டு வாக்கில் கிங்ஃபிஷர் ஏர்லைன்ஸ் கடுமையான நஷ்டத்தில் இயங்கியது. ஊழியர்களுக்கு சம்பளம் கூட கொடுக்க முடியாத நிலை. ஏர்லைன்ஸின் கடன் பெருகியது. இரண்டாயிரத்தி பன்னிரண்டில் சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் டிஜிசிஏ கிங்ஃபிஷர் ஏர்லைன்ஸின் உரிமையை ரத்து செய்தது. தீண்டு நிறுவனத்தின் செயல்பாடு பூர்த்தியாக நின்று போயிற்று. இந்த நேரத்தில் விஜய் மல்லையா பெயரில் இருந்தது ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் கடன் சுமை. இந்த கடன் யூபி குழுமத்தையும் சிதைத்தது. இறுதியாக இரண்டாயிரத்தி பதினாறில் இந்த கடன்களிலிருந்து தப்பிக்க விஜய் மல்லையா இந்தியாவை விட்டு லண்டனுக்கு தப்பிச் சென்றார். இந்திய வங்கிகளை ஏமாற்றி நாட்டை விட்டு ஓடிய மல்லையாவின் வழக்கு இன்றும் தொடர்கிறது. ஒரு காலத்தில் வெற்றியின் மறுபெயராக திகழ்ந்த ஒரு தொழில் சாம்ராஜ்யம் தவறான முடிவுகளாலும் அதீத தன்னம்பிக்கையாலும் கடன் வலையில் சிக்கி சிதைந்து போனதற்கு விஜய் மல்லையாவின் மற்றும் கிங்ஃபிஷர் ஏர்லைன்ஸின் கதை ஒரு சிறந்த உதாகரணம்.